இருக்கின்றது. எனவே எங்களுடைய மதிப்புக்கு அழைப்புக்கு மதிப்பளித்து வருகை தந்து இந்த நிகழ்வோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடிய மூத்த பிரஜைகளை அன்போடு வரவேற்றுக் கொள்வதிலே கரைதுறைப்பற்று பிரதேச செயலகம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றது. ஹெல்தேஷ் நிறுவனம் மற்றும் டிவி சுப்ரீம் நிறுவனத்தார் இணைந்து நடாத்துகின்ற கரைதுறைப்பற்று பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட மூத்த பிரஜைகளுக்கான மருத்துவ முகாம், கண் பராமரிப்பு மருத்துவ சேவையினை வழங்குவதற்காக இன்றைய நாள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள் இரு நிறுவனத்தாரும். அந்த வகையிலே முழு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் Supreme Global Holding Private Limited, Supreme Care ஜன சுவ யாத்ரா சமூக சேவை நிறுவனத்தார். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மூத்த குடி மக்களை எங்கள் இரு கண்களாக பதித்து பராமரிப்போம் என்ற கருப்பொருளை தாங்கியவாறு இன்றைய நாள் வருகை தந்த இரு நிறுவனத்தாரையும் வைபவ ரீதியாக அழைத்து வருகின்ற நிகழ்வு கரைதுறைப்பற்று பிரதேச செயலகத்தினுடைய நுழைவாயிலே தற்போது நிகழ்வு ஆரம்பமாகின்றது. அவர்களை வைபவ ரீதியாக அழைத்து வந்து மங்கள சுடரேற்றி நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது. இன்றைய நாள் ஹெல்தேஜ் நிறுவனம் மற்றும் டிவி சுப்ரீம் நிறுவனத்தார் இணைந்து நடாத்துகின்ற மூத்த பிரஜைகளுக்கான நடமாடும் மருத்துவ மற்றும் கண் பராமரிப்பு சேவையினை கரைதுறைப்பற்று பிரதேச செயலகத்தினுடைய மாநாட்டு மண்டபத்திலே ஹெல்தேஜ் நிறுவனம் மற்றும் டிவி சுப்ரீம் நிறுவனத்தார் இணைந்து நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். சுப்ரீம் கேர் ஜன சுவ யாத்திக சமூக சேவை நிறுவனத்தார் பூரண அனுசரணையினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கரைதுறைப்பற்று பிரதேச செயலகத்திலே நடமாடும் மருத்துவ சேவையினை நிறைய நாள் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வைபவ ரீதியாக நிகழ்வை ஆரம்பிக்கும் பொருட்டு முதலில் நாங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு மங்கள சுடரனை ஏற்றி நிகழ்வை ஆரம்பிக்க இருக்கின்றோம். ஏற்றி ஒழுங்கப்படுமாறு அன்போடு நாங்கள் அழைத்துக் கொள்வது ஹெல்தேஜ் நிறுவனத்தினுடைய நிலந்த குணரத்ன ஹெல்தேஜ் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அவர்களை மங்கள சுடர் ஏற்றுவதற்காக அன்போடு அழைத்து நிற்கின்றோம். நிலந்த குணரத்ன ஹெல்தேஜ் ஸ்ரீலங்கா நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். அவர்களை தொடர்ந்து சமிந்த டி சில்வா நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். அவர்களை தொடர்ந்து காஞ்சன கொடித்துவக்கு டிவி சுப்ரீம் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். அவர்களை தொடர்ந்து மதிப்பார்ந்த கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். அவர்களை தொடர்ந்து செயலாளர் கரைதுறைப்பற்று பிரதேச சபை அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம் மங்கள சுடர் ஏற்றுவதற்காக.
அவர்களை தொடர்ந்து கரைதுறைப்பற்று பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக உத்தியோகத்தர் அவர்களை மங்கள சுடரேற்றுவதற்காக அழைத்துக் கொள்கின்றோம். அவர்களை தொடர்ந்து இன்றைய நாள் வருகை தந்து பயன்பெறுவதற்காக வருகை தந்த பயனாளிகள் சார்பாக, எங்களுடைய மூத்த பிரஜைகள் சார்பாக இருவரை மங்கள சுடரேற்றி வைக்குமாறு அம்மா அவர்களையும் அதே போன்று வருகை தந்த அவர்களையும் ஐயா அவர்களையும் மங்கள சுடரேற்றி வைக்குமாறு அன்போடு அன்புரிமையோடு அழைத்துக் கொள்கின்றோம். மங்கள சுடரேற்றி வைத்த அனைவருக்கும் மனம் நிறைந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ස්තුතියි. සියලු දෙනා පොල් තෙල් පහන් සෙලුවේ ආලෝකමත් කරන්නට අපත් සමග සහ සම්බන්ධ වීම සම්බන්ධ එසේනම් ස්තුතියි. සියලු දෙනාටම අසුන් ගන්නට අවසර තියෙනවා කියන මතක් කිරීමත් එක්ක අපි සූදානම් මේ අවස්ථාව සඳහා සහ සම්බන්ධ වුණු සියලුම දෙනාට පිළිගනිමින් පිළිගැනීමේ නර්තනය සඳහා ඉඩහසර ලබා දෙන්නට.
நடத்தினை வழங்கிய பாஸ்கரன் நேதாஜி அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவருடைய நெறியாள்கை செய்திருந்தார் திருமதி பாமிலா கேதீஸ்வரன் அவர்கள். எங்களுடைய அழைப்புக்கு மதிப்பளித்து இன்றைய நாள் இந்த நிகழ்வுக்காக வருகை தந்து வரவேற்பு நடனத்தினை வழங்கிய கேதாரிணி அவர்களுக்கும் அதே போன்று நெறியாள்கை செய்தவருக்கும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்ற அதே வேளை இவர்களுக்கான நினைவு பரிசு ஒன்று நாங்கள் வழங்குவதற்காக இருக்கின்றோம். இந்த நினைவு பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக நாங்கள் அன்புரிமையோடு அழைத்துக் கொள்வது கெதேஜ் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் மதிப்பார்ந்த நிசாந்த குணரத்ன அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம்.
නර්තනයේ යෙදුණු ඒ සොයුරියට ත්‍යාගයක් පිළිගැනීම සඳහා සියලු කටයුතු සූදානම් කර තිබෙනවා. ඒ සඳහා ආරාධනා කරනවා නිශාන්ත ගුණරත්න මැතිතුමාට අපත් සමග එකතු බහුල වන ලෙස.
இவருக்கும் அவருடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்ற அதேவேளை இன்றைய நிகழ்வு தொடர்பாக வரவேற்புரையுடன் கூடிய தலைமை உரையினை நிகழ்த்துவதற்காக மதிப்பார்ந்த கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் அவர்களை உரிமையோடு அழைத்துக் கொள்கின்றோம்.
இருக்கின்ற முதியோர்களுக்கான உதவி வழங்கல், அதாவது மெடிக்கல் கிளினிக்கிலே இங்கே நாங்கள் முதியோர்களை அழைத்திருக்கின்றோம். இந்த நிகழ்விலே இங்கே இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்து இங்கே எங்களுக்காக வருகை தந்து இந்த செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஹெல்பேஜ் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் நிஷாந்த குணரத்ன அவர்களை நான் முதற்கண் வரவேற்பதோடு, மேலும் இங்கே அந்த நிறுவனத்தினுடைய ஹெல்பேஜ் நிறுவனத்தினுடைய திட்ட முகாமையாளராக எங்களோடு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சமிந்த டி சில்வா அவர்களை நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். அதே போல இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த ஹெல்பேஜ் நிறுவனத்துடைய முழு ஒத்துழைப்புகளையும் வழங்கி அதனை செயல்படுத்துவதற்காக சுப்ரீம் குளோபல் கோல்டன் பிரைவேட் லிமிடெடுடைய சமூக பணிப்பாளரும் மற்றும் சுப்ரீம் மேற்பார்வை சுப்ரீம் குளோபல் டிவியினுடைய மேற்பார்வையாளரும் தலைவருமான கௌரவ காஞ்சன தொடி கொடித்துவக்கு அவர்களை நான் இங்கே வரவேற்றுக் கொள்கின்றேன். மேலும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஹெல்பேஜ் நிறுவனத்துடைய இணைப்பாளராக எங்களோடு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ருபேஷ் ரட்னம் அவர்களையும், மேலும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஹெல்பேஜ் நிறுவனத்துடைய உதவி முகாமையாளர் அவர்கள் பசிந்து அவர்களையும் வரவேற்பதோடு, எங்களுடைய பிரதேச சபையினுடைய செயலாளராக இங்கே வருகை தந்திருக்கின்ற ராஜபோதினி ஜெயக்குமார் அவர்களையும் வருகை வரவேற்றுக் கொள்கின்றேன். மேலும் இங்கே எங்களுடைய பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக உத்தியோகத்தர் மற்றும் ஏனைய எங்களுடைய பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், கிராம சேவையாளர் மற்றும் அனைத்து உத்தியோகத்தர்களையும் இந்த இடத்திலே வரவேற்பதோடு எங்களுடைய கௌரவ மூத்த பிரஜைகளையும் நான் இந்த இடத்திலே அன்போடு வரவேற்கின்றேன். ஏனைய சமூக அமைப்புகள் மட்டங்களில் வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பொதுமக்களையும் நான் அன்போடு வரவேற்று நிற்கின்றேன்.
අද දින පැවැත්වාගෙන යන වැඩිහිටියෝ වැඩිහිටි පුරවැසියන්ට වෛද්‍ය සහන මෙඩිකල් කැම්ප් එකක් පැවැත්වාගෙන යනවා. මේ වෛද්‍ය සහනයේදී අපිට සහයෝගය දෙන හෙල්පේජ් ශ්‍රී ලංකා සහ සුප්‍රීම් ටීවී ආයතනයේ ප්‍රධානී වලට අපි ගෞරවයේදී අපි වේදිකාවට ආපු ප්‍රාදේශ සභා ලේකම්තුමි, ඒ වගේම වෛද්‍යවරු, ඊළඟට නිශාන්ත ගුණරත්න අධ්‍යක්ෂ හෙල්පේජ් ශ්‍රී ලංකා, ඒ වගේම චමින්ද ඩි සිල්වා කෝඩිනේටර් හෙල්පේජ් ශ්‍රී ලංකා, ඒ වගේම කාංචන කොඩිතුවක්කු සුප්‍රීම් ටීවී අධ්‍යක්ෂ, ඒ වගේම සියලු අපේ රාජ්‍ය නිලධාරී සහ අද පැවැත්වාගෙන යන වෛද්‍ය සහනයේදී ප්‍රතිලාභ ගන්නට ආවේ අපේ ශ්‍රේෂ්ඨ පුරවැසියන් සහ සියලු දෙනාටම අපි ගෞරවයෙන් ආරාධනා කරනවා.
இங்கே இவர்களோடு வருகை தந்திருக்கின்ற வைத்திய குழாமிற்கும் மற்றும் எங்களுடைய மா-, மாவட்ட பொது வைத்தியசாலைகளிலிருந்து மாஞ்சோலிலிருந்து வருகை தந்திருக்கின்ற, அ, வைத்திய அவர்களுக்கும் மற்றும் ஏனைய, அம், ஹெல்பேஜ் நிறுவனத்துடைய உத்தியோகத்தர்களுக்கும் நான் இந்த இடத்திலே வரவேற்புகளை கூறிக்கொண்டு,
ඒ වගේම මේ මේ වෛද්‍ය සහනය කඳවුරේදී ඇසිස්ටන්ට් විදිහට ආපු අපේ හෙල්පේජ් ශ්‍රී ලංකාගේ ආයතනයෙන් නිලධාරීන්වරු, ඒ වගේම සුප්‍රීම් ටීවී ආයතනයේ නිලධාරීන්වරු, ඒ වගේම අපේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයේ සහභාගී වන සියලු නිලධාරීන්වරුන්ට අපි ගෞරවයෙන් ආරාධනා කරනවා.
இந்த நிகழ்வானது நான் நினைக்கின்றேன், அ, நான் என்னுடைய பழைய பிரதேச செயலகத்திலே நான் கடமையாற்றுகின்ற போது ஹெல்பேஜ் நிறுவனத்திலிருந்து எங்களுக்கு பல்வேறு உதவிகளை அவர்களை வழங்கி கொண்டிருந்தார்கள். ரெண்டு, அதாவது கொரோனா காலத்துக்கு முற்பட்ட காலத்திலிருந்து பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னிலிருந்து எல்லா காலமும் எங்களோடு தொடர்ந்து கைகோத்து கொண்டிருக்கின்றார்கள் ஹெல்பேஜ் நிறுவனத்தினர்.
මම කලින් වැඩ කරේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ ඉන්න බල ප්‍රදේශවල අපේ සුප්‍රීම් ටීවී ඒ වගේම හෙල්පේජ් ආයතනය හරහා අපි ගොඩක් දේවල් කරලා තියෙනවා මේ අපේ ජනතාවට. ඒ හින්දා මමත් ඒ අරමුණෙන් තමයි මේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයට ඒගොල්ලෝ මං ගෙන ගත්තේ.
அதே போல நான் நினைக்கின்றேன், எங்க-, எங்களுடைய அந்த நான் வேலை செய்த பிரதேசங்களிலே மக்களுக்கான சகல உதவிகள், அதாவது வயதானவர்களுக்கான மருத்துவ உதவிகளிலிருந்து அவர்களுக்கான, ஆ, மருத்துவ தேவைகளான, அதாவது இயலாதவர்களுக்கான, ஆ, கண்ணாடிகள் மற்றும் அவர்களுக்கான ஏனைய உபகரணங்கள், அதாவது வீல் சேரிலிருந்து அவர்களுக்கு தேவையான ச-, அனைத்து உபகரணங்களையும் அவர்கள் பார்வையிட்டு நேரடியாக சென்று அவர்களுக்கு வழங்கியிருந்தார்கள்.
මම වැඩ කරපු ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයේදී ඉන්න ජනතාවට ඒගොල්ලෝ ලොකු උදව්වක් කරා. විශේෂයෙන්ම මම මතක් කරන්න ඕනේ ඇස් කණ්ණාඩි, ඒ වගේම කාච, ඒ වගේම ඒ ජනතාවට තිබ්බ මේ රෝද පුටු සම්බන්ධයෙන් ඒ ඇසිස්ටන්ට් ඩිවයිස් වල අපි ගොඩක් දේවල් අපේ ජනතාවට අරන් දුන්නා.
அதே போல நிவாரணப் பொருட்களையும் அவர்கள் எங்களுடைய மக்களுக்கு வழங்கியிருந்தார்கள். மேலும் பல தேவைகளை நாங்கள் கேட்கின்ற போது அவர்களுக்கான கட்டட திருத்தங்களிலிருந்து கட்டட தேவைப்பாடுகளுக்கான சில ஒத்துழைப்புகளையும் அவர்கள் எங்களுக்கு நிதி மூலமாக வழங்கியிருந்தார்கள்.
ඒ වගේම ඊට අමතරව අපි ඉල්ලපු ඉල්ලපු විදිහට අපි අපිට දුන්නා. විශේෂයෙන් අපි ගොඩනැගිලි හදාගන්න, ඒ වගේම පොඩි පොඩි කාමර සකස් කරන මේ විදිහට අපි ගොඩක් දේවල් අපිට හෙල්ප් කරා.
ஆகவே அவர்கள் தொடர்ந்து நான் இந்த பிரதேச செயலகத்துக்கு வருகை தந்த போதும் மேலும் இந்த பிரதேசத்துக்கும் தாங்கள் அந்த ச- தேவையினை ஆற்ற வேண்டும் எனக்கு என என்னிடம் விருப்பம் தெரிவித்திருந்தார்கள்.
ඒ වගේ මම මේ ප්‍රාදේශීය කොට්ටාසේ මේ වැඩ බාර ගන්නකොට ඒගොල්ලෝ මට දැනුවත් කරා අපිට මේ හෙල්ප් එක දෙන්න, ඒ කියන්නේ සහයෝගය දෙන්න අපිට chance එක දෙන්න කියලා අපි ඉල්ලුවා.
அந்த வகையிலே இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் எங்களோட மக்களுக்கு உதவி செய்வதற்காக. அதை நான் முதலில் வரவேற்கின்றேன். அந்த ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கின்ற சமிந்த மற்றும் குணரத்னா அவர்கள் மற்றும் எங்களுடைய ரூபேஷ் அவர்கள், அவர்கள் இணைந்த குழுவினர் அனைவருக்கும் நான் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඒ නිසා ඒගොල්ලෝ මම ස්තුතිවන්ත ඕනේ විශේෂයෙන්ම මම ඉල්ලපුවාම අපිට සහයෝගය දෙන්න කාලය දීලා තමන්ගේ කණ්ඩායමත් එක්ක ඇවිල්ලා අද දිනේදී පැවැත්වාගෙන මේ වෛද්‍ය සහන කඳවුරේදී ඒගොල්ලෝ ආපු නිසාට මම විශේෂයෙන්ම ඒගොල්ලෝ ස්තුති වෙන්න ඕනේ.
ஆகவே இந்த அஹ், நிகழ்வோடு நாங்கள் நினைக்கின்றோம் எங்களுடைய அதாவது மூத்த பிரஜைகளை நாங்கள் அஹ், உண்மையிலேயே எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்தவரையிலே மூத்த பிரஜைகளுக்கு நிறைய தேவைகள் இருக்கின்றன. ஏனெனில் இது பல்வேறுபட்ட இன்னல்கள், சிக்கல்கள், இடர்கள், போர்க்கால சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்கள் தங்களுடைய பல்வேறு தேவைகளை இங்கே நிறைவேற்ற வேண்டிய அஹ், கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கான இந்த சிறு உதவியை இங்கே இவர்கள் வழங்குவதையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
මම තව එකක් මතක් කරන්න ඕනේ මේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ ඉන්න ජනතාව විශේෂයෙන් වැඩිහිටියෝ වැඩිහිටියන්ට උවමනාව ගොඩක් තියෙනවා. ඒ කියන්නේ මේ ප්‍රදේශ තමයි යුද්ධයෙන් ලොකුවට හානි වෙච්ච ප්‍රදේශය. ඒ නිසා ඒගොල්ලන්ට ගොඩක් දේවල් ඒ උවමනාව තියෙනවා. තමන්ගේ වෛද්‍ය සහන විදියට, තමන්ගේ රැකියාව, තමන්ගේ ජීවනෝපාය සම්බන්ධයෙන් ඒවා ගොඩක් දේවල් අපිට උවමනාව තියෙනවා. ඒ පැත්තට අපි පොඩ්ඩක් හිතලා බලන්න ඕනේ.
ஆகவே எங்களுடைய இந்த மக்களுக்கு இந்த உதவியின் மூலமாக அவர்கள் தங்களுடைய கண் சிகிச்சைக்கான இதுகளையும், அதாவது வைத்திய உதவிகளையும் மற்றும் கண்ணிற்கான கண்ணாடிகள் மற்றும் ஏனைய உபகரணங்கள் மற்றும் அவர்களுடைய ஆம், அதாவது உடல் ரீதியான சில பிரச்சனைகளை கண்டறிந்து அவற்றை எதிர்காலத்திலே அவர்கள் தீர்ப்பதற்கான ஆலோசனைகளையும் அவர்களுக்கான சில உபகரணங்களையும் அவர்கள் வழங்கி ஒத்தாசைகளை புரிவார்கள் எனவே இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
ඒ නිසා මම මෙතනින් ඒ ආයතන ඉල්ලා සිටිනවා ඒගොල්ලෝ තියෙන ප්‍රශ්න, ඒ වගේ තියෙන ඩිවයිසස් පැත්තේ, ඒ වගේම ඒගොල්ලෝ තියෙන උවමනා පැත්තේ අපි බලලා ඒගොල්ලන්ට තියෙන උවමනාවෙන් ඔයගොල්ලෝ පොඩ්ඩක් අපිට ලබා දුන්නොත් අපි හොඳ ආරම්භ කරනවා.
ஆகவே எங்களுடைய மக்களுக்கு தொடர்ந்து இந்த உதவிகள் கிடைக்க வேண்டும் என்றும் எங்களுடைய மூத்த பிரஜைகளை நாங்கள் மிகவும் கவனமாக கவனிக்க வேண்டும். உண்மையிலேயே அஹ், இந்த காலப்பகுதிகளிலே கூடுதலாக மூத்த பிரஜைகள் வந்து கூடுதலாக அவர்களுடைய கொண்டே நாங்கள் முதியோர் இல்லங்களிலே விடுற கட்டங்கள் காணப்படுகின்றது. ஏனென்றால் பிள்ளைகள் அனைவரும் கூடுதலாக வெளிநாடுகளிலே இருப்பார்கள், பெ- பெற்றோர் தனியே இருப்பார்கள். அவர்களை க- பார்க்க முடியாத கட்டம் வருகின்ற போது எங்களிடம் வருவார்கள், நாங்கள் தனியே இருக்கின்றோம், எங்களை கொண்டே முதியோர் இல்லங்களிலே விடுங்கள் என்று. ஆகவே அந்த காலங் காலங்கள் இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அதனை நாங்கள் ஓரளவு கவனித்து சீர் செய்ய வேண்டும். அதற்கான பொறுப்பு கடமையும் சமூக பொறுப்பும் எங்களுக்கு இருக்கு என்பதை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
තව එකක් මතක් කරන්න ඕනේ මම මේ කාලේදී අපි පොඩ්ඩ බැලුවම අපේ අපේ කොට්ටාසේ වගේම අපේ රටේ ඉන්න තත්ත්වය තමයි දැන් ඉන්න වැඩිහිටි ප්‍රවේශයන්ට පොඩි ප්‍රශ්න තියෙනවා. ඒ කියන්නේ අපේ තරුණයෝ ළමයිලා දැන් පිටරට යනවා. තමන්ගේ රැකියාවට තමන්ගේ ආර්ථික සම්බන්ධයෙන් ඉහළට යන්න මේ තමන්ගේ අම්මා දෙමව්පියන් දාලා පිටරට යනවා. ඒ හින්දා ඒගොල්ලන් දෙමව්පියන් රැක බලා ගන්න. රැක බලා ගන්න දැන් කවුරුත් නැහැ. ඒ හින්දා අපිට ළඟදී බලන්න පුළුවන් අපි මේ වැඩිහිටි නිවාසට වැඩිහිටි නිවාසට අපි ගොඩක් කට්ටිය එයින් ස්ථානාන්තර කරන්න ප්‍රශ්නයක් දැන් අපිට තියෙනවා. ඒ හින්දා අපි මේ පැත්තෙන් ගොඩ බලන්න ඕනේ. දැන් රැක බලා ගන්න අපි වගකීම අපි ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය විදිහට පොඩ්ඩක් අපි ගන්න ඕනේ.
ஆகவே எங்களுடைய மூத்த பிரஜைகளை நாங்கள் இரு கண்களாக அவர்களை பாதுகாப்பது எமது கடமை என கூறிக்கொண்டு அதற்காக இங்கே வருகை தந்து இந்த ஒத்துழைப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய இந்த ஹெல்பேஜ் நிறுவனத்தினுடைய அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் நான் இதிலே நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன்.
ඒ නිසා මම ආයි ස්තුතිවන්ත ඕනේ මේ වැඩසටහනේ හොඳට ක්‍රියාත්මක වන්න, ඒ වගේම මේ වැඩසටහනේ තියෙන ප්‍රයෝජන සම්පූර්ණයෙන්ම වැඩිහිටි ප්‍රවේශියෝ ගන්න ඕනේ කියලා මම මේ ආයතන වෙනුවට මම ඉල්ලා සිටිනවා.
அதே போல இங்கே எங்களுக்காக முழு ஒத்துழைப்பையும் வழங்கிக் கொண்டிருக்கிற எங்களுடைய பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள், கிராம சேவையாளர்கள் மற்றும் சமுர்த்தி உத்தியோகத்தர்கள், அனைத்து உத்தியோகத்தர்களும் எங்களுடைய பிரதேச செயலக அபிவிருத்தி உத்தியோகத்தரிலிருந்து அனைவரும் இந்த ச- சமூக பொறுப்பை உணர்ந்து உங்களுக்காக இந்த நிகழ்வை நடத்துவதற்கு எங்களுக்கு அஹ், சரீர ரீதியான உதவிகளிலிருந்து நீதி ரீதியான ஒத்துழைப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அமைப்புகள் அனைத்துக்கும் நான் இந்த இடத்திலே நன்றிகளை கூறிக்கொண்டு நேரத்தை கருத்தில் கொண்டு எனது உரையை நான் நன்றியோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ඒ වගේම අපේ ප්‍රාදේශීය කොට්ටාසේ ඉන්න සියලු නිලධාරීවරු තමන්ගේ තමන්ගේ හැකියාව මෙහෙ දාලා මේ උදව් කරනවා. ඒ නිසා ඒගොල්ලෝ මම ස්තුතිවන්ත වෙනවා. Thank you.